வணக்கம். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், அதாவது என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறார், கடகராசிக்கு வந்து வக்கரமாகிறார். இந்த மாத கடைசி 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சிம்ம ராசிக்குரியவர் சூரிய பகவான், அவர் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். 16ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடத்துக்கு போயிடுறார். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த புதன் பகவான் இந்த மாதம் 23ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. உங்கள் ராசியில் 3ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கடைசி 26ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு வர்றார். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று சுக்கிரன், அப்புறம் புதன், அப்புறம் சூரியன், இந்த 3 கிரகங்கள் இந்த மாதம் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. அப்படி இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலும். அதுக்காக தான் இந்த கிரகங்களுடைய தன்மையை சொல்லியிருக்கிறேன். ஒரு பக்கம் குரு வக்கரமாகிறார், இன்னொரு பக்கம் இந்த மாத கடைசியில் சனி வக்கர நிவர்த்தியாகிறார். இதெல்லாம் கணக்கெடுத்து இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இந்த கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு தான் இந்த மாதம் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். குறிப்பாக அவரோட சுக்கிரன் இருக்கார். இந்த 3ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க, இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணக்கூடிய ஸ்தானம். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் 16ஆம் தேதி வரைக்கும் அங்கிருந்து நடத்தக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்னெல்லாம் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. 3ஆம் இடம் முயற்சி. ஸோ எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து உங்கள் ஃபீல்டில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் 16ஆம் தேதிக்குள்ளே சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கணும். ஸோ எப்பயுமே சர்ச்சிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு 3ஆம் இடம் சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க, உடனே இப்போவே செய்யுங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பீரியடு இந்த நவம்பர் 16 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய காரியத்தில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்துடும், ஒரு சலிப்பு தன்மை வந்துடும். அதனால் கிரகங்கள் ஃபேவரபுளாக இருக்கும்போது நம்மளும் வேகமாக மூவ் ஆகணும். நம்ம எல்லோருக்குமே ஒரு எய்ம் இருக்கும்.
என்னவாக வரணுங்கிற ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். ஸோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் 16க்குள்ளே இருக்குது. யாரோடெல்லாம் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு வைங்க, மீடியேட்டர் வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரிஞ்சு போன அத்தனை ரிலேஷன்ஷிப், எனி இல்லாஸ் அத்தனை பேரும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் 16ஆம் தேதி வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஆக சுக்கிரனும் அங்கே இருக்கிறனால உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு தோன்றாய துணையாக இருந்து அனுகிரகம் பண்ணும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஏற்கனவே அங்கே செவ்வாய் இருக்கார், புதன் இருக்கார். ஃபஸ்ட்டு 4ஆம் இடம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் இந்த மாதம் நல்லா இருக்கும். ஸோ யாரெல்லாம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த மாதம் 16க்கு அப்புறம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் யாரெல்லாம் பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, முதல்ல விற்கிறத பற்றி சொன்னேன். 16க்கு அப்புறம் யாரெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, அதே நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீடு கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறையா உண்டு. பொதுவாகவே நவம்பர் அப்படின்னாலே ஐப்பசி 15லேருந்து கார்த்திகை 14 வரைக்கும் உள்ள தமிழ் மாதம். அதனால இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொரு பக்கம் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாவே இருக்குது. உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட்டு, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படி இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இது அத்தனையும் இருக்குது. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயம், ஆல்ரெடி அஃபயரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி வேலையில் பொதுவாகவே இந்த மாதம் வேலையில் நீங்கள் ரொம்ப எஃபர்ட் எடுக்கணும், எல்லாருடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருக்கணும். நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில், ப்ரைவேட் செக்டரில் நல்ல ஒரு பேர் போன ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நான் ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் குரு 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறாரு, அது வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இன்னொரு பக்கம் சனி முதலே சொன்னேன் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னேன். 5ஆம் இடம்னாலே நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றது அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் நமக்கான ரெக்கக்னைஸ் இல்லாத சூழ்நிலைகள், நம்ம உழைக்க அடுத்தவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு, இதுதான் 5.
இன்னொரு பக்கம் குரு 11க்கு அப்புறம் 6ஆம் இடத்தை பார்க்கறது. வேலை வாய்ப்புகள் நமக்கு இருந்தால் கூட அந்த வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ யாரெல்லாம் கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பொறுமையாக இந்த மாதத்தில் இருங்க. நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, ஹைக்கோ, போனஸோ, இன்சென்டிவோ எதிர்பார்க்குறவங்க கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வந்தால் யோகம் தான், வரலைனாலும் கவலைப்படாதீங்க. ஜாப் இருக்காங்கிறத மட்டும் பாருங்கள். இந்த மாதம் உங்களுடைய வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் நான் சொன்ன மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. வழக்குகள் ஏதாவது இருந்தால் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தால் ஓரளவுக்கு நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ்க்குரியவர் சனி பகவான், அவரு 8ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் பிஸ்னஸ் நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் பிஸ்னஸ் சுமாராக இருக்குது. காரணம், உங்களுடைய சனி 10ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கறது தொழில் மூலமாக வருமானம் சம்பாத்தியம் இருக்குது. இன்னொரு பக்கம் அவர் 5ஆம் இடத்தை பார்க்குற அந்த பணமெல்லாம் மொத்தமாக லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதில் பிஸ்னஸில் டிரான்சாக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய லெவலில் யாருக்கும் லோன் கொடுத்து பிஸ்னஸ் பண்ணாங்க பணம் லாக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் திருமணத்துக்கான வாய்ப்பு இருந்தும் தள்ளி போனவங்களுக்கு, திருமணம் நடக்காதவங்களுக்கு, மேரேஜே வேண்டான் இருந்தவங்களுக்கு நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் நிறையா உண்டு. குறைஞ்சபட்சம் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளாவது இந்த மாதம் நடக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறனால தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் குரானிக்கா டிசீஸ் இருக்கோ ரொம்ப கவனம். ஏன்னா இந்த மாதம் சனி 8ல் குரு 11ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் இடத்துல இருக்கிறது. தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், கணவன் அல்லது மனைவி பிரிவு, அது ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு செலவினங்கள், இதெல்லாமே இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்க. பெருசாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருந்தாலும் வருமானங்கள் சுமார். ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் எல்லாத்துலேயும் இந்த மாதம் கவனம். எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை எதுவுமே இல்லை. அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. விளையாட்டுத்துறையில் பெருசாக ஒன்றும் இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தை எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். பைரவருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே விநாயகரை நல்லா கும்பிடுங்க. சிவ வழிபாடு, சிவ தரிசனம், சிவனுக்கு அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுங்கள். ஹெல்த் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.